வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. தற்பொழுது வைரஸ் காய்ச்சல், முதலெல்லாம் உங்களுக்கு கொரோனா காய்ச்சல் வந்தது, அந்த மாதிரி உலகத்தையே ஸ்தம்பித்தது. இப்பொழுது ஒரு வைரஸ் காய்ச்சலாகவோ தொற்று வியாதி, அதனால் வரக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள் வருகிறது. ஆனால் அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்து அதை கட்டுக்குள் வைத்து அதை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலையும் நமது அரசாங்கத்திடம் இருக்கிறது. தமிழ்நாடு அரசாகட்டும் இந்திய அரசாகட்டும் மிகப்பெரிய அளவில் இதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுத்து அந்த வைரஸ் காய்ச்சல் எங்கும் பரவாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பான பணி. அதே நேரத்தில் இந்த வைரஸ் இந்த வைரஸ்க்கு நாம் என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். புதுசாக ஒரு புயலுக்கு நாம் பேர் வச்ச மாதிரி காஜா புயல், அந்த மாதிரி ஒவ்வொரு புயலுக்கும் ஒவ்வொரு பேர் வைப்போம். காய்ச்சலுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான நாம் பேர் வைப்போம். இந்த மாதிரி ஒரு வைரஸ் காய்ச்சல் வருது, அதனால் வந்து உலகமே பாதிச்சிரும், இல்லை உடல் உபாதைகள் பாதிச்சிரும் அப்படிங்கிற மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தால் பொதுமக்களுக்கு, ஏன்னா பேப்பர்லேயோ செய்திகளை பார்க்க மொத்த இந்த மாதிரி ஒரு பார்டரில் வந்து வருது, அரசாங்கம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று படிக்கும் பொழுது மனசுக்குள்ள ஒரு பீதி கிளம்பும். தயவு செய்து எந்த விதமான ஒரு வைரஸாக இருந்தாலும் தொற்றுவாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீட்டிலேயே இருக்கிறது இதற்கு வைத்தியம். நாம் கொரோனா கால வைரஸ் வந்தப்பவே நாம் சொல்லியிருந்தோம், எந்த விதமான ஒரு வைரஸாக இருந்தாலும் அதனால் வரக்கூடிய காய்ச்சலாக இருந்தாலும் அதனால் வரக்கூடிய உடல் உபாதைகள், உடல் வலி, உடல் சோர்வு, கைகால் விட்டு போதல், சாயந்தரமான குளிர் அடிக்கிற மாதிரியோ காய்ச்சல் அடிக்கிற மாதிரியோ எந்த விதமான அந்த வைரஸினால் வரக்கூடிய பாதிப்புகள் முற்றிலும் குணமாக ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே அப்படின்னால் அரை ஸ்பூன் உப்பு, நாம் சொல்கிறது கல் உப்புங்களா பவுட்ரு உப்பா அப்படின்னா நம்ம வீட்டில் எது இருக்கோ அது சிறப்பு. கல் உப்புக்கு இருந்தால் இன்னும் அதில் கொஞ்சம் அரை ஸ்பூனுங்கிறது கால் ஸ்பூனு கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ஓமம் ஒரு ஸ்பூன், ஓமத்தை பொடி பண்ணிக்கணும். ஒரு டம்ளர் சாதாரண பச்சை தண்ணியில் இரண்டே வேளை குடித்தால் எந்த விதமான வைரஸ் தொற்று அதனால் வரக்கூடிய உடல் உபாதைகள் உடல் சோர்வு, உடல் வலி, கைகால் விட்டு போடுதல், எப்படியோ ஒன்று படுத்துகிட்டே இருக்கலாம்னு தோணும், பசிக்காது, பசித்தாலும் சாப்பிட முடியாது, இது கிருமியாக இருக்குமோ பய உணர்ச்சிகள் வரும். எதுவுமே வேண்டியதில்லை, பயப்படவே வேண்டாம். கல்லுப்பாக இருந்தால் கால் ஸ்பூன், பவுடர் உப்பாக இருந்தால் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ஓமம் ஒரு ஸ்பூன், ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து, சாதாரண ஒரு பச்சை தண்ணி ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து இரண்டு வேளை, முன்ன சாப்பாட்டுக்கு முன்னாடியா பின்னாடியா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எந்த டைம் வேணாலும் சரி, இரண்டு வேளை குடிக்கலாம். அதிகபட்சம் இரண்டு நாள் குடித்தால் நீங்கள் என்ன விதமான தொற்று வைரஸ்னால் வரக்கூடிய எந்த உடல் உபாதைகளும் முற்றிலும் உங்களுக்கு குணமாகும். இதே பதினஞ்சு வயசு கீழே பத்து வயசுக்கு மேலே இருக்கிறாங்கன்னா கால் ஸ்பூன் உப்பு, கல்லுப்பாக இருந்தால் அதில் பாதி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஓமம், ஓமத்தை பொடி பண்ணிக்கணும். அரை டம்ளர் தண்ணீரை கலந்து இரண்டு வேளை இரண்டு நாள் குடித்தால் எப்பேற்பட்ட வைரஸ், அதனால் வரக்கூடிய உடல் உபாதைகள், உடல் சோர்வு, காய்ச்சல், குளிர், சாயந்தரமான விட்டு விட்டு வர்றது, உடல் சோர்வாக இருக்கிறது, உடல் தேக ஆனால் எக்கச்சக்கமாக இருக்குது, முற்றிலும் குணமாகும். ஐயா அஞ்சு வயசு கீழே இருக்குது, குழந்தை ஒரு வயசு தான் இருக்குது அப்படின்னால் ஒரு மிளகு அளவுக்கு உப்பு, ஒரு மிளகு அளவுக்கு மஞ்சத்தூள், மூன்று மிளகு அளவுக்கு ஓமம் பொடி பண்ணிக்கணும். காட்டம்ளர் தண்ணீரில் கலந்து இரண்டு வேளை இரண்டு நாட்கள் குடித்து வந்தால் அது எப்பேற்பட்ட காய்ச்சல், எப்பேற்பட்ட வைரஸ், அதனால் வரக்கூடிய உடல் உபாதைகள் முற்றிலும் உங்களுக்கு குணமாகும். ஆகவே வைரஸ் தொற்றுனால் வரக்கூடிய எந்த விதமான உடல் சோர்வு, உடல் வலி, தேக அனல், கைகால் விட்டு போதல் அத்தனையும் குணமாக வீட்டில் இருக்கின்ற உப்பு, கல்லுப்பாக இருந்தால் கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ஓமம் ஒரு ஸ்பூன், ஓமத்தை பொடி பண்ணிக்கங்க. ஒரு டம்ளர் பச்சை தண்ணியில் கலந்து சாப்பாட்டுக்கு முன்பு இரண்டு வேளை இரண்டு நாட்கள், அதாவது மொத்தம் நான்கு வேளை சாதாரண பச்சை தண்ணியில் கலந்து குடித்தால் எப்பேற்பட்ட வைரஸ், நீங்கள் என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம், வைரஸ்க்கு முற்றிலும் உங்களுக்கு குணமாகும். அதே மாதிரி பதினஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு அப்படின்னா கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஓமம், ஓமத்தை பொடி பண்ணிக்கணும். சாதாரண அரை டம்ளர் பச்சை தண்ணியில் கலந்து இரண்டு வேளை இரண்டு நாட்கள் குடித்து வந்தால் முற்றிலும் குணமாகும். பத்து வயசு கீழே, அஞ்சு வயசுக்கு மேலே, இல்லை அஞ்சு கீழே இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு மிளகளவுக்கு உப்பு, ஒரு மிளகளவுக்கு மஞ்சத்தூள், மூன்று மிளகளவுக்கு ஓமத்தை பொடி பண்ணி காட்டமாக தண்ணியிலையோ இல்லை சங்கட தண்ணியிலையோ கலந்து குடித்தால் முற்றிலும் குணம். ஐயா ஒரு வயசு குழந்தை இருக்குது அப்படின்னா கடுகளவுக்கு உப்பு, கடுகளவுக்கு மஞ்சத்தூள், இரண்டு மிளகளவுக்கு ஓமம், ஓமத்தை பொடி பண்ணி சாதாரண ஒரு சங்கட தண்ணி, அதாவது ஒரு மூணு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ கலந்து இரண்டு வேளை இரண்டு நாளோ மூன்று நாள் குடித்தால் அந்த ஒரு வயசு குழந்தையிலேருந்து வரக்கூடிய காய்ச்சல் வைரஸ் தொற்று முற்றிலும் உங்களுக்கு குணமாகும். ஆகவே நமது Guinness Raviங்கிற யூடியூப் சேனல் பார்க்கின்ற அத்தனை மாநிலத்தில் இருக்கின்ற நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள், உங்களுடைய பணிபுரியும் நண்பர்கள், அவர்கள் எந்த மொழியிலாக இருந்தாலும் அவர்கள் மொழிக்கு நீங்கள் மொழிபெயர்த்து கூறி அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் அந்த மாநில மக்களும் குணமாக வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் எந்த தொற்றையும் மக்கள் மத்தியில் பரவாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தது நமது பாரத நாடு, தமிழ்நாடும் அதே மாதிரி மிகப்பெரிய அளவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்றுவார்கள். ஆகவே அரசாங்கத்தோட பணி மிக சிறப்பாக இருக்கிறது. அதே மாதிரி நாமும் Guinness Raviங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறது உங்களுக்கு தெரியும். இதுவரை மிகப்பெரிய பேராதரவு கொடுத்து வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த சந்தோஷங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்க்கின்ற வெளிநாட்டில் இருக்கிற அத்தனை நண்பர்களும் உங்களுடைய நண்பர்களுக்கு உங்களுடன் பணிபுரியும் ஒரு குலிக் கூட வேலை செய்கின்ற அத்தனை பேர்களுக்கும் அவர்களோட மொழிக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா இது எல்லா பக்கமே இருக்கும், உப்பு மஞ்சத்தூள் ஓமங்கிறது சாதாரண பச்சை தண்ணியில் கலந்து குடிக்கணும். ஆகவே இதை சிரமம் எடுக்காமல் ஒவ்வொரு மா நாட்டில் இருக்கின்ற வெளிநாட்டில் வசிக்கின்ற தமிழ் மக்கள் இதை பார்க்கின்ற அத்தனை பேரும், தமிழ் மக்கள்ன்ட்டு இல்லை, அத்தனை பேரும் பயன்படுத்தி அடுத்தவர்களுக்கும் கூறி அவர்களும் எந்த நோய் நொடி என்று வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நாம் உங்கள் Guinness Ravi. வணக்கம்.